சீமான் எப்ப வாயை திறந்தாலும் அது வாயா சாக்கடையாங்கிற அளவுக்கு கெட்ட வார்த்தைகளும் கொச்சையான அவமரியாதை சொற்களும் தான் வரும். அப்படி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசின் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டங்களை கொச்சைப்படுத்தி அதை பெறும் ஏழை எளிய மக்களை அசிங்கப்படுத்தி தமிழ்நாடு அரசை ஆயிரம் ரூபாய் அரசுன்னு சொல்லியிருக்காரு.
மூணு ஆண்டுகள்ல இந்த அரசு பெற்றிருக்கிற அரிய உயரிய பெருமை ஆயிரம் ரூபாய் அரசு என்பதுதான். ஆயிரம் ரூபாய் அரசு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிற மாதிரி திரள்நிதி வசூல் செஞ்சு காரு, பாடிகார்டுகள், ஈசிஆர்ல பங்களா வீடுன்னு சொகுசு வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெரிய பணம் இல்லைதான். ஆனா லட்சோப லட்ச மிடில் கிளாஸ்களுக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் அன்றாட காட்சிகளுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் மிகப்பெரிய பணம். அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் படிச்சு கல்லூரிக்கு உயர்கல்வி படிக்க வரும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் தான் மாதம் ஆயிரம் ரூபாய் தரப்படுது. அரசு பள்ளிகள்ல படிக்கிறவங்க யாரும் லட்சாதிபதிகள் கிடையாது. மாதம் ஆயிரம் ரூபாய்னா ஒரு வருடத்திற்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், மூணு ஆண்டுகளில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். உயர்கல்வி படிக்கும் மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலமா இந்த உதவித்தொகையை ஏற்கனவே வாங்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தால உயர்கல்வியில முதலாம் ஆண்டு சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. பெண்களை படிக்க அனுப்புறது தேவையில்லாத செலவுன்னு நினைக்கிற சூழல்ல முப்பத்தி நாலு சதவீதம் மாணவிகள் சேர்க்கை அதிகரிச்சது மிகப்பெரிய சாதனை. டுவெல்த் முடிச்சுட்டா கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்கிற சூழலும் கல்லூரிக்கு படிக்க வந்ததால கடந்த சில ஆண்டுகள்ல தமிழ்நாடு முழுக்க மாணவிகளின் இளம் வயது திருமணங்கள் தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கு. கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்தும் இடைநிற்றலும் தடுக்கப்பட்டிருக்கு.
அவர் மூலியமாக தான் நான் இந்த சென்னை வந்து படிக்கிறது. அவரோட ஸ்காலர்ஷிப்பில் தான் எங்கள் வீட்டை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு தேவையான புக்ஸ், நோட்ஸ் எல்லாமே, எனக்கு என்னென்ன தேவை எல்லா ப்ராப்பர்ட்டியுமே அந்த ஒரு காசு மூலியமாக எனக்கு வந்து சேருது.
எப்பயுமே இந்த கிராமப்புறங்களில் சீக்கிரமாக வந்து மேரேஜ் பண்ணி வச்சிருவாங்க கேர்ள்ஸை. ஏன் அப்படின்னா வந்து வறுமையின் காரணமாக வந்து இது பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நான் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, ஸோ நீங்கள் எனக்கு காசு கொடுக்கவே வேணாம், அவங்க நல்லா படித்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜே ஒரு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்து எப்படி இருந்தாலும் ஃபீஸ் இருக்கும். இந்த பிரசிடென்சியில் த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் ஃபீஸே இருக்கும். ஸோ வந்து அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். பிஜியும் அது வந்து படிக்கலாம் நம்ம.
ஒரு செம்முக்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் ஃபீஸு, புக்ஸ் எல்லாமே மொத்தமாகவே வரும். இங்கே மாதம் ஆயிரம் ரூபாய்னா என்னோடய மொத்த படிப்புக்கும் இந்த மூணு வருஷம் படிக்கிறதுக்கு மொத்தமான அமௌண்ட்டும் அதிலே வந்துடும். அதனால எங்களுக்கு படிக்கிறேன், அதாவது காசு செலவு பண்ணி நான் பொம்பளை பொண்ணை படிக்க வைக்க மாட்டேன் அப்படிங்கிற இருக்கிற பேக்ரவுண்ட்லேருந்து வர அனுப்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அப்போ இப்போ கிடைக்குது, அவங்க இது மூலிமா அவங்க பெனிஃபிட்ஸ் தான் ஆகுறாங்க.
இவ்வளவு நன்மைகள் தந்த திட்டத்தை தான் தமிழ்நாடு அரசு இப்ப மாணவர்களுக்கும் விரிவாக்கம் செஞ்சிருக்கு. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெற போறாங்க. இந்த திட்டத்தோட துவக்க விழாவில் கலந்துகிட்ட மாணவர்கள் பலர் இந்த பணத்துல எனக்கு வேண்டிய புத்தகங்களை வாங்க பயன்படுத்திப்பேன், ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட யூஸ் ஆகும், காலேஜ்க்கு வந்துட்டு போற பஸ் செலவுக்கு ஆகும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டிக்குவேன்னு இந்த ஆயிரம் எப்படி பயன்படும்னு சொன்னாங்க. நிறைய கல்லூரி மாணவர்கள் பகுதி நேர வேலைக்கு போய் தான் படிக்கிறாங்க. அவங்க இனி அந்த வேலை நேரத்தை குறைச்சிக்கிட்டு படிப்புல கவனம் செலுத்துவேன்னு சொன்னாங்க. தினகரன் மூணாவது ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவர். அவங்க அப்பா அம்மா அஞ்சு வயசுலயே இறந்துட அவர் ஆதரவற்றோர் இல்லத்துல தான் வளர்ந்து பள்ளி படிப்பு முடிச்சு இப்ப கல்லூரிக்கு வந்திருக்காரு. தனியா ரூம் எடுத்து தங்கி படிக்கும் தினகரனுக்கு ரூம் வாடகை ரெண்டாயிரம் ரூபாய். அதுக்காக சனி ஞாயிறுல கேட்டரிங் வேலைக்கு போறாரு. இப்ப அந்த கஷ்டம் கொஞ்சம் குறையும்னு சொல்றாரு. வேலைக்கு போகாத சனி ஞாயிறுகள்ல அவர் படிப்பாரு. பல கல்லூரி மாணவர்கள் காலையில பேப்பர் போடுறது, சாயந்தரங்கள்ல வாட்டர் can போடுறது மாதிரியான வேலைகளை செய்வாங்க. அதுல எவ்வளவு கிடைக்கும்? மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் தான். முழுசா இல்லைனாலும் அவங்களோட வேலை நேரம் இனி குறையும். அந்த நேரத்துல படிப்பாங்க. இப்படி ஆயிரம் ரூபாயோட அருமை பலருக்கு ரொம்ப பெருசு.
கேட்ரிங் ஃபங்க்ஷன் டைமில் போவோம். பார்ட் டைம் ஜாப் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி எதுவும் கூப்பிடுவாங்க, அங்கே போவோம். அதுக்கு பதிலாக அந்த ஆயிரம் வந்துச்சுன்னா நாங்கள் போகிறத தவிர்த்து காலேஜ் வருவோம். லீவ் போகிறது கம்மியாகும், படிக்கலாம். ப்ளஸ் இந்த எல்லாம் ஏழ்நூறுவா ஃபீஸு இதெல்லாம் தான் எங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ்னால கம்மி தான் செமஸ்டர் ஃபீஸ்லாம், நாங்கள் அதை கட்டிக்குவோம்.
பார்ட் டைமாக வேலைக்கு போய்ட்டு தான் இந்த காலேஜ் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ஆயிரம் ரூபாவால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. புக்கு வாங்கணுன்னாலும் எது வாங்கினாலும் வீட்டில் கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது. இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த ஆயிரம் ரூபாயில் எனக்கு கொஞ்சம் யூஸாக இருக்குது.
தமிழ் கைடு, இங்கிலீஷ் கைடுக்கு வாங்க காசு இல்லை, அதனால் யூஸ் பண்ணிக்கலாம். கேன்டீனில் போனால் சாப்பாடு காலையில மார்னிங் சாப்பிடாம வருவேன். அதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து நான் செலவு பண்ணி சாப் சாப்பிட்டுப்பேன்.
நான் இந்த ஆயரூவா வந்து ஆறு மாதம் சேர்த்து வச்சு எக்ஸ college fees, semester fees, exam fees கட்டுறதுக்கு, அப்புறமேட்டு ஏதாச்சும் புக்கு வேணும்னா புக்கு வாங்குறதுக்கு, அதேமாரி நான் ஏதாச்சும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறேன்னா அந்த இதுக்கு புக்கு வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மாணவிகள் மாதிரியே இப்ப மாணவர்கள் உயர்கல்வியில் சேரும் விகிதமும் அதிகரிக்கும். கல்லூரி படிப்பை பாதியிலேயே விடுறதும் குறையும். ஆனா இது எதுவுமே தெரியாத புரியாத சீமான் இந்த ஆயிரத்தை ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்கன்னு சொல்லி கொச்சைப்படுத்துறாரு.
இளம் பெண்கள், இளம் பிள்ளைகள் வந்து, இளம் தம்பிகள் வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தலை, அது காசு கொடுத்து வாங்க பார்க்குறாங்க. இப்போ இருந்தே கொடுத்து பதினெட்டாயிரம் ஒரு ஓட்டுக்கு. ரொம்ப காஸ்ட்லி ஓட்டர்ஸ் வந்து தமிழ் புதல்வர்கள் தான், அப்புறம் புரட்சி பெண்கள் தான்.
படிக்கிற மாணவர்கள் இந்த ஆயிரம் கொடுத்த ஒரே காரணத்துக்காக ஒரு கட்சிக்கு கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுற அளவுக்கு முட்டாளுன்னு நினைக்கிறார் சீமான். இவர் கட்சியை சேர்ந்த இயக்குனர் களஞ்சியம் இன்னும் ஒரு படி மேல போய் மாதம் ஆயிரம் ரூபாய் தரதை வச்சுக்கிட்டு மாணவிகள் குடிக்கிறாங்கன்னு அருவருப்பான ட்வீட் ஒன்ன போட்டாரு. மூளை முழுக்க இப்படி அசிங்கத்தோட மக்களை ஓட்டா மட்டுமே பார்த்து பணத்துக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் கட்சி நடத்துறவங்க இப்படிதான் பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறது பெரும்பாலும் இளைஞர்கள், இளம்பெண்கள் தான். இந்த திட்டத்தின் மூலம் அவங்கள வளைக்க பாக்குது அரசுன்னு சொல்றாரு. நாம் தமிழர் தொண்டர்களை இதை விட யாராலும் கொச்சைப்படுத்த முடியாது. நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தா அண்ணனுக்காக கொலையே செய்வேன்னு திருச்சியில ஒரு ஆள் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனா இங்க அண்ணன் காசு கொடுத்தா நாம் தமிழர் வாக்காளர்கள் கட்சி மாறிடுவாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.